கல்வி அறிவும் பொருளாதார அறிவும் பொருளாதார வளர்ச்சி மட்டும்தான் இதை வந்து கட்டுப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு அந்த இரு சமூகங்களும் இழந்திருக்கக்கூடிய இழப்புகளை பார்க்கும்போது ரீசெண்டாக கடந்த ஒரு 15 மாதங்களுக்கு முன்னாடி வந்து தீபக் ராஜாங்கிற ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு நல்ல படிப்பாளி, நான் விசாரித்த அளவில் ஒரு நல்ல படிப்பாளி. இந்த பக்கம் அந்த கொலை செய்த தரப்புல பார்க்க போனால் நவீன்கிற ஒருவர் வந்து ஒரு நல்ல கபடி பிளேயர். அப்போ இவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இல்லை, திறமைகள் உள்ளவங்க. இவங்க வந்து இந்த வன்முறை பாதையை கையில் எடுக்காமல் இருந்திருந்தா அடுத்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக போயிருப்பாங்க. அவங்க அந்த சமூகத்தோடைய ஒரு முன்மாதிரியாக மாறி இருப்பாங்க.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நிறைய கல்வி அறிவுல சிறந்தவங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட ஜாதிய ஆதிக்கம் உள்ளவங்களா தான் இருக்காங்க.
அது வந்து 100க்கு ஒரு 10%, 10% பேர் இருக்கத்தான் செய்வாங்க. நீங்கள் அவங்கள எவ்வளோதான் கோபுரத்தில் வச்சாலும் தன்னோட குணம் மாறாமல் சிலர் இருக்கத்தான் செய்வாங்க. அதற்கு வந்து எல்லா சமூகத்திலையும் இருக்காங்க. ஆனால் இப்போ வெறும் 10% வன்முறையாளர்களை மட்டுமே வைத்து மீதி 90% அப்பாவிகள் அந்த சமூகத்தோட அதாவது என்னன்னா ஒரு முகமாக, வன்முறை முகமாக தான் இன்னைக்கு பார்க்கப்படுறாங்க.